எவ்வளோ துச்சமாக மற்றவர்களை நினைக்கின்றோம். நாம் என்னமோ சமனசுகளைப் போலவும் கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு அபூர்வ பிறவி போலவும் கடவுளை போல நினைத்து கொள்வது நம்முடைய அயலானை மிக மோசமாக நினைப்பது. இது இந்த பாட்டில் வருது. எளியோரை ஆண்டவர் உயர்த்துகிறார், வலியோரை ஆண்டவர் அரியணை நின்று என்ன அரியணை திமிரிலிருந்து உருட்டி போடுவார் ஆண்டவர். ஜாக்கிரதை. ஒரு அருமையான பாடல் அது. நம்ம சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடுகின்றார். நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் பாடுவேன், அப்புறம் நான் செத்து போடுவேன். நான் பாடுறவருக்கு நீங்கள் பாடின அந்த பாட்டு என்ன பாட்டு? சமரசம் உலாவோம் இடமே. இந்த திருத்தலத்துக்கு வருவதென்றால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நமது மறை மாவட்ட சான்சலர் தந்தை அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆயிரம் இல்லத்திலிருந்து ஒருவர், அதிலும் குறிப்பாக தந்தை ஜெய்சல் வருகிறார் என்றால் ஒரு மறுமலர்ச்சி சிந்தனை, ஒரு துடிப்புள்ள சிந்தனை தான் நம்முடைய உள்ளத்திலே எழ வேண்டும். அப்படிப்பட்ட தந்தை அவர்கள் ஒரு நல்ல தரமான ஒரு குரு. நமது பங்கு தந்தை அருள் திரு அமலோர் அவர்கள் இந்த கொடியேற்று விழாவிலேயே அவர் ரொம்ப டயர்டாக போடுவார்னு நினைக்கிறேன். உங்களெல்லாம் ஒன்றாக கூட்டி கொடியேற்று பவனியை நடத்தி நமது சிறுமிகள் பேண்டு வாத்தியம் வாசிக்க, மேளதாளம் கொட்ட, ஆடம்பரமாக அன்னையனுடைய கார்மேல் அன்னையனுடைய கொடியை ஏற்றி வைத்து நம்மையெல்லாம் அழைத்து ஜெபிக்க ஒரு வழிகாட்டியவர் நமது பங்கு தந்தை அவர்கள். முதலிலிருந்து கடைசி வரை எல்லா நிகழ்ச்சிகளையும் ஒழுங்குபடுத்தி நம்மோடு பயணித்து, அதான் செனட் பேசிக்கிறீங்க, நம்மோடு பயணித்து நம்மோடு ஜெபித்து நம்மையெல்லாம் இறைவனடி கொண்டு வந்து சேர்க்க அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியை நான் கண்ணால் பார்த்தேன். பார்த்தது மட்டுமல்ல, நாம் எல்லாரும் அப்படி தான் இருக்கணும். பங்கு தந்தையர்களும் சரி, துறவற சபையினரும் சரி, இத்தகைய ஒரு ஒன்று சேர்ந்து ஜெபித்தல், ஒன்று சேர்ந்து பயணித்தல், ஒன்று சேர்ந்து வாழுதல், இதெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நமது பங்கு தந்தை அதுக்கு நல்ல உதாரணமாக இருக்கிறார். அசிஸ்டன்ட் பங்கு தந்தையர்கள், முன்னாள் இந்நாள் பங்கு தந்தையர்கள், விருந்தினர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்கள். வணக்கம். இன்றைய தினம் ஒரு முக்கியமான நாள்.
என்ன தலைப்பு வைத்து உரையாற்றுவது, எந்த குணத்தில் பேசுவது, எவ்வளவு நேரம் பேசுவது என்றெல்லாம் ஒரு புதிராகவே இருக்கிறது. இருப்பினும் ஒரு நற்செய்தி நீங்கள் நச்சுன்னு வாங்கிட்டு விடுங்க. ஏதோ சாமியார் சொன்னார், ஆண்டவர் சொன்னார் அப்படின்னு இருக்கக்கூடாது. நான் எதனா கரெக்டாக தான் சொல்லுவேன். அது நமக்கு கிறிஸ்துவ வாழ்வுக்கும் சரி, இங்கு இந்து சகோதரர்களும் வந்திருக்கின்றீர்கள். இந்தியர்களாகிய நமக்கு, தமிழர்களாகிய நமக்கு மிக சிறப்பான ஒரு கருத்தை உங்கள் கவனத்துக்கு வைக்க நான் விரும்புகிறேன். முதலாவது, மலை என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அச்சிரப்பாக்கம் மலை, இமயமலை, ஐரோப்பாவிலே மிக உயரமான மலை ஆல்ப்ஸ் மலை என்று பல மலைகள் இருக்கின்றன. இந்த மலைகளெல்லாம் நம்ம காண்பது எத்தனையோ காண்கிறோம். பனிக்கட்டி, ஐஸ். பனிக்கட்டி எப்படி இருக்கும்? கண்ணங்கரேன்னு இருக்குமா, செக்க செவேன்னு இருக்குமா? வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். பரவாயில்ல, 100க்கு 100 மார்க். வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு சொன்னவங்களாம் கை தூக்கு. நீ சும்மாவும் கூடாத, சொல்லியிருந்தா கை தூக்க வேணாம். கோயில போய் போய் சொல்லக்கூடாது. நீ என்ன சொல்லலான்னு இருந்தீங்க? கண்ணங்கரேன்னு இருக்குன்னு சொல்லலாம் இருந்தீங்களா? மலையிலே நமக்கு தென்படுவதெல்லாம் ஐஸ், வெண்மையான பனிக்கட்டி. மலையிலே வளர்கின்றதெல்லாம் அருமையான செடிகள் கொடிகள், அது பச்சைன்னு இருக்கும், செடிகள் கொடிகள். மலையில நாம் காண்பதெல்லாம் அருவிகள். அருவிகள்லாம் அங்கே தான் புறப்படுது. அந்த தண்ணி தான் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. கங்கை நதி என்றும் சிந்து நதி என்றும் பிரம்மபுத்திரா நதி என்றும் இந்தியாவிலே. இன்னும் உலகத்தில் பல நதிகள், உலகத்தில் நீளமான ஒரு நதி அது நைல் நதி என்றும், அமெரிக்காவிலிருந்து முக்கியமான நதிகள் இருக்கின்றன, மிசூரி, மிசிசிப்பி என்ற நதிகளிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதற்கு காரணம் என்னவென்றால் மலைகள். மலையிலிருந்து தான் சுத்தமான நீரும் சுத்தமான காற்றும் மலையில தான் வீசும். கீழே நல்ல காற்று கிடைப்பது கஷ்டம். எவ்வளோ சொல்லுவேன் நான், எதை ஒரு சில சிந்தனைகளை தான் சொல்கிறேன். கீழே காற்று அசுத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. எதனால் அசுத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது? மண், தூசி, அப்புறம் கீழே பல விதமான சத்தம். இந்த சத்தமெல்லாம் கூட காற்றில் கலந்துட்டால் அசுத்தமான காற்றாக தான் மாறும். அதுக்கு பதிலாக நல்ல வார்த்தைகளை சொல்லும் பொழுது, மற்றவர்களை வாழ்த்தும் பொழுது, மற்றவர்களை மதிக்கின்ற பொழுது நம் பக்கத்தில் இருக்கின்ற காற்றுகள்லாம் கூட சுத்தமாயிடும். நம்ம தான் அப்படி செய்யறது இல்லையே. நம்மை மதிப்பதில்லை, மற்றவர்களெல்லாம் சகோதரர்கள் என்று நினைப்பதில்லை. மற்றவர்கள் எல்லோரும் சகோதரர்கள், மற்றவர்களோ எல்லாருமே ஈக்குவல் தான், சமத்துவ நிலை. இதெல்லாம் உண்டு என்று சொன்னால் நல்ல காற்று வந்தது. இதெல்லாம் இல்லை என்று சொல்லுகின்றவர்கள் இந்த பூமியில் இருக்கின்ற காற்றை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள், மலையில் இருக்கின்ற காற்றையும் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மலையில் நாம் காண்பது சுத்தமான காற்று, சுத்தமான ஐஸ், சுத்தமான ஒரு நினைவு. மேலே போனாலே இன்னும் நாம் மேலே தான் பார்க்க ஆரம்பிப்போம். அந்த மலையிலிருந்து போனோடனே மலையில் போயினா கீழே பார்ப்போம், தலை சுத்துற மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் மேலே பார்ப்போம். மலை மேலே போக போக சிந்தனையும் நல்ல சிந்தனையாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் மலையில் ஏறி இருக்கோம், இறங்கி இருக்கிறோம். பாச்சிரப்பாக மரத்தில் கூட ஏறி இருக்கிறோம், மழை மலை மாதா எத்தனை முறை ஏறி இருக்கின்றோம், இறங்கி இருக்கின்றோம். நம்முடைய சிந்தனைகள் வளர்ந்தனவா? நம்முடைய அன்பு வளர்ந்ததா? நாம் எல்லோரும் சகோதரர்கள் என்ற ஒரு நினைவு நம்ம வளர்ந்ததா? நம்மள எந்த வேறுபாடும் இல்லை. நாம் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, நாம் எல்லோரும் அந்த தந்தையினுடைய மக்கள். நம்மில் எந்த விதமான வேற்றுமை இல்லை என்ற ஒரு உணவு வளர்ந்ததா? அப்போ ஏன் மலையில் ஏறணும்? அப்போ ஏன் ஏறணும்? ஏறி இறங்கி பாவம் செய்கிறதை விட ஏறாமல் இருக்கிறது நல்லது. ஆகவே அந்த மலைகளெல்லாம் நமக்கு கற்பிக்கின்றது என்ன? மலையில் இருக்கின்ற சுத்த காற்று, சுத்த நீர், சுற்றுப்புற சூழல் அத்தனையும் நாம் பார்த்து கீழே இறங்கி அது போன்ற மக்களாக நாம் வாழ வேண்டும் என்று தான் இந்த மலைகளெல்லாம் நம்ம கற்பிக்கணும். அதில் ஒரு மலை தான் கார்மேல் மலை. நான் 2-3 தடவை ஏறி இருக்கிறேன். பெரிய மலையெல்லாம் கிடையாது. இஸ்ராயல் நாட்டில் பெரிய மலைகள்லாம் கிடையாது. ஏன்னா அது பாலைவனத்தின் ஒரு பகுதி. அது எதற்குன்னு சொல்லி நாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஆண்டவருடைய நாடுன்னு சொல்லுவோம். ஆண்டவருடைய நாடு ஒரு பாலைவன பகுதி தான் அந்த இஸ்ராயல் நாடு. எவ்வளோ சக்தி, ஒரு பாம்பு போட்டுக்கிறாங்க. இப்போ எப்படி சக்தி வாய்ந்த ஒரு நாடாக மக்களாக ஆண்டவர் அதை வளர்த்து விட்டிருக்கிறார். அது வேற கருத்து. ஆகவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த கார்மேல் அன்னையினுடைய விழாவை கொண்டாடும் பொழுது மாதா அவர்களுக்கு காட்சியளித்து அங்கு இருந்த துறவிகளை வளர்த்து ஒரு புதுமையான ஒரு துறவற வாழ்க்கையை மாற்றி தந்தார் என்று நமக்கு வரலாறு சொல்கின்றது. அதுக்கு நல்ல புனிதர்களாக இருக்கிறார். ஆகவே நாம் எல்லோரும் மலையின் மக்களாக இருப்போம், அதே சமயத்தில் சமவெளியின் மக்களாகவும் இருப்போம். மலையின் மக்களாக உயர்ந்தவர்களாக கீழே வந்து எல்லோரையும் சகோதரர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அது ரொம்ப முக்கியம். எல்லாரும் மலைக்கு போகிறாங்க, சில பேர் காரில் போகிறாங்க, சில பேர் நடந்தே போகிறாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் இடம் வச்சுட்டாங்கன்னா ஹெலிகாப்டர்லேயும் போய் இறங்குறாங்க. மலையில் ஏறுவதும் மலையை போய் பார்ப்பதும் முக்கியமில்லை. எவ்வளோ உயரத்துக்கு நீ செல்கின்றாயோ அந்த அளவுக்கு நீ உயர்ந்த மனிதனாக வளர வேண்டும்.
இந்த கார்மேல் அண்ணனுடைய விழா நமக்கு ஒரு நல்ல படிப்பினையை கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கும் சரி, இந்து சகோதரர்களுக்கும் சரி, இஸ்லாமியர்களுக்கும் சரி, எல்லோருக்கும் சரி, நாம் எல்லோரும் சகோதரர். போகிற இடத்துங்களாம் இதை மையமாக வச்சிருவேன். இன்னொரு கருத்துக்கு வரேன், ரெண்டாவது கருத்து ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணல. நாம் எல்லோரும் சகோதரர், நம்மில் எந்த வேறுபாடும் இல்லை. வேறுபாடுகள் அதிகமாக நிறைந்த ஒரு நாடு இந்திய நாடு தான். எனக்கு தெரியும், உலகத்தில் இருக்க எல்லா நாட்டையும் பார்த்துட்டேன். ரொம்ப வேறுபாடு, உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள். அந்த உயர்ந்தவர்களே 5, 6, 10 பகுதி, தாழ்ந்தவர்கள் அதில் ஒரு 10 பகுதி. அது எப்படி மனிதர்கள் வாழ்கின்ற இடத்துல உயர்ந்து வாழ்? ஒரு மாடு இன்னொரு மாட்டை பார்த்து நீ தாழ்ந்த மாடுன்னு சொல்லுமா? மாடு சொல்றது இல்லையே. ஒரு நாய் இன்னொரு நாயை பார்த்து நீ கீழ் ஜாதி, நான் தான் மேல் ஜாதி நாய் சொல்லாதே. பறவைகள் சொல்வதில்லையே, மரத்தில் இருக்கின்ற பறவைகள் சொல்வதில்லையே, புழு பூச்சிகள் சொல்வதில்லையே. இவ்வாறு சாதாரணமாக இன்று இருந்து மாலையில மடிந்து போகின்ற அந்த பூச்சிகள், அந்த ஜீவராசிகள் ஒன்றுமே சொல்வதில்லை. அவர் பாட்டு எல்லாருக்கும். நாம் ரோட்டில் செல்லும் பொழுது நான் அந்த கொடியேற்றத்துக்கு மூலம் அங்கே உட்கார்ந்துட்டு இருந்தேன். நம்ம பங்களா நாய் ஒன்று வந்தது, எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்தது. அது யாரையும் கிடைக்காது சொன்னாங்க. எல்லாரையும் பார்வை பார்த்தது. வந்துட்டீங்களா? பாட்டு பாட போகிறீங்களா? பூசைக்கு வந்திருக்கீங்களா? கொடியேற்றத்துக்கு வந்திருக்கிறீங்களா? ஒழுங்காக இருந்துட்டு ஒழுங்காக போகணும்னு பேசாத அது போயிடுச்சு. அது எவ்வளோ ஒரு அழகான பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இந்த மலையிலிருந்து வாழ்கின்ற நம் மக்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய பண்பு என்ன? நாம் எல்லோரும் சகோதரர்கள். நாம் எல்லோரும் சகோதரர்கள் இல்லைன்றவங்க கை தூக்கு. ஒரு சில பேர் ரொம்ப கோச்சிக்குவானுங்க, ஆண்டவரே நீங்கள் வரும்போது அதை பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போடுறீங்க, நீங்கள் பங்களாவில் இருக்கிறீங்க, நாங்கள் இப்படிலாம் இருந்தால் தான் நாங்கள் பிழைக்கலாம், இப்படிலாம் இருந்தால் தான் பிழைக்கலாம், இப்படிலாம் தான் ஒரு மதிக்கிறாங்க. ஆக எங்கள் மத்தியில் ஏற்றத்தாழ் இருக்கிறத பற்றி நீங்கள் கண்டுக்காதீங்க ஆண்டவரே, நீங்களாம் கண்டுக்காதீங்க, பேசாம விட்டுரு, கண்டுக்காதீங்க. மனசாட்சின்னு ஒன்றும் இல்லையா? என்று நற்செய்தியிலே தந்தை அவர்கள் ஒரு நல்ல பகுதியை வாசித்தார்கள். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது. அது பாட்டாகவும் பாட்டீங்க, நற்செய்தியிலும் இருந்தது, எல்லாம் பாடியிருக்கிறீங்க. அந்த பாட்டு தான் பாடினாங்க, என் ஆன்மா ஏற்றி போட்டுகிறது, அதை பாடினாங்க. நற்செய்தி அதான் வாசித்தார், என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போட்டுகின்றது. அன்புள்ள சகோதரிகளே, மாதாவிடத்திலிருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்? ஏன் அவர் இறைவனை கருவுற்ற பொழுது, அதற்கு பிறகு எலிசபெத் அம்மாளை சந்தித்த பிறகு அவருடைய வாயிலிருந்து வந்த ஒரு அழகான பாடல். அது பாடினாங்களே என்னமோ நமக்கு தெரியாது. என்ன, என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது அப்படின்னு சொல்லி, என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது. ஆண்டவரை போற்று நமக்கு தெரிய வேண்டும், நன்றாக ஜெபிக்க தெரிய வேண்டும், நன்றாக பாட தெரிய வேண்டும், நன்றாக பழக தெரிய வேண்டும். அதில் நிறைய கருத்துக்களை அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. அதெல்லாம் மறையூருக்கு நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை, அது பெருசு. வலியோரை அரியணை நின்று அகற்றுவார், எளியோரை உயர்த்துவார். ஆகவே எளியோரை உயர்த்துவார். கஷ்டப்படுகின்றவர்களை ஆண்டவர் கட்டாயம் உயர்த்துவார். சமுதாயத்திலே மிக கஷ்டப்பட்டு வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றவர்களை ஆண்டவர் உயர்த்துவார். கன்னிமரியாள் உயர்த்துவார். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நம்ம இந்தியாவில் உங்களுக்கு தெரியாது. நான் பல நாடுகளுக்கு போயிட்டு வர்றதுனால ரொம்ப மனம் கசிந்து அழுது கஷ்டப்பட்டு சிறுமைப்பட்டு ஹியூமிலியேஷன் என்ன ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. யாருன்னா இந்தியர்கள் தான். எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் எவ்வளோ துச்சமாக மற்றவர்களை நினைக்கின்றோம், எவ்வளோ அசிங்கமாக சொல்லக்கூடாத வார்த்தைகளை சொல்லி மற்றவர்களை புண்படுத்துகின்றோம். நாம் என்னமோ சமனசுகளைப் போலவும் கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு அபூர்வ பிறவி போலவும் கடவுளை போல நினைத்து கொள்வது நம்முடைய அயலானை மிக மோசமாக நினைப்பது. இது இந்த பாட்டில் வருது. எளியோரை ஆண்டவர் உயர்த்துகிறார், வலியோரை ஆண்டவர் அரியணை நின்று. என்ன அரியணை? திமிரிலிருந்து உருட்டி போடுவார் ஆண்டவர். ஜாக்கிரதை. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு உன்னை பெரியவன் என்று நினைத்து கொண்டு, மற்றவர்களிடம் உயர்ந்தவன் என்று நினைத்து கொண்டு மற்றவர்களை நீ கேவலமாக நினைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் இந்த பாட்டை ஞாபகத்தை வச்சுக்க. எளியோரை உயர்த்துவார், வலியோரை அரியணை நின்று. என்ன அரியணை? மேலே உட்காந்துருக்கிறது. நான் தான் பெரியவன், எங்கள் ஜாதி தான் பெரிய ஜாதி, எங்கள் தெருவு தான் பெரிய. கீழே தள்ளுவார் மாதா பாட்டு. அரியணை நின்று நீ ஏறி உட்காந்து அந்த இடத்துல இருந்து தள்ளுவார், தள்ளுவார். ஆண்டவர் தள்ளனா எப்படி இருக்கும்? நாம் தள்ளினாவே தொப்புன்னு விழுந்துடுறோம். ஆண்டவர் தள்ளினா கீழே விழுறதுக்கு ஒன்றுமே இருக்காது, வழியிலேயே எல்லாம் எறும்புங்கிறப்பெல்லாம் அவுட்டு. ஆகவே ஆண்டவருடைய கோபத்துக்கும் அவருடைய ஆக்கினைக்கும் நாம் குழந்தைகளாக இருக்கக்கூடாது. எல்லோரும் சகோதரர்களாக நினைக்க வேண்டும். இதெல்லாம் சினிமாவிலே நிறைய வருது. நான் போகிற இடங்கள்லாம் அந்த பாட்டு பாடணும்னு ஞாபகம் ஒரு வருஷம் பொறுத்து வரதுனால நீங்கள் மறந்து போயிருப்பீங்க. ஒரு அருமையான பாடல் அது. நம்ம சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடுகின்றார். நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் பாடுவேன், அப்புறம் நான் செத்து விடுவேன். நான் பாடுறவருக்கு நீங்கள் பாடின அந்த பாட்டு என்ன பாட்டு? சமரசம் உலாவும் இடமே. என்ன இடமே?
சமத்துவம், ஈக்குவாலிட்டி, சமரசம் உலாவும் இடமே பாடுறாரு. எங்க கல்லறையில் சுடுகாட்டுல எல்லாம் சமரசம் உலாவுதான். அதான் அவர் என்ன கருத்து சொல்கிறாருன்னா, எல்லாத்தையும் செத்து போய் இங்கே தான் கொண்டாந்து புதைக்கிறாங்க, இங்கே தான் கொண்டாந்து சுட்டு எரிக்கிறாங்க, ஆகவே எல்லாரும் இங்கே தான் வந்தாகணுன்ற அந்த கருத்தில் பேசுகிறார். ஆனால் நம்ம நாட்டில் கல்லறையில் கூட சமத்துவம் கிடையாது, கிடையாது. ஒருத்தனுக்கு ஒரு கல்லறை, இன்னொருத்தனுக்கு ஒரு கல்லறை, இன்னொருத்தனுக்கு ஒரு கல்லறை, அவனுக்கு ஒரு கல்லறை. அங்கே இடம் இல்லாத ஒரு இடமா பார்த்து ஒரு மூலையில் ஒருத்தனுக்கு ஒரு கல்லறை. கல்லறையில் கூடமா இப்படி பண்ணுறது? ஏடா நல்லா இருப்பீங்களா? நாசமாக போவா. என்ன சிரிக்கிறீங்க? சின்ன பாண்டவர் சொன்னால் நாசமாக போனால் நாசமாக போடுவ, ஜாக்கிரதையாக இருக்கும், என் வாயில் மட்டும் மாட்டாது. எல்லாம் எங்கே வேணாலும் போச்சு. போய் நாத்தம் எடுத்து பணத்தை போதைக்கிறதுக்கு என்னடா உனக்கு இடம் வேணாம்? என்ன இடம் வேணும்? அப்படியே போச்சுட்டா என்ன ஆயிடுவே? நீ மக்கி மண்ணா போயிடுவோம், அவ்வளோதான். அது உனக்கு ஒரு அது ஒரு பெரிய இடமா? அந்த இடத்த பார்த்து பாரு. சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே. யார் பாடினது? சீர்காழி கோவிந்தராஜன். யாரு? கோயிலில் வேற போய் சொல்கிறீங்களா? நான் தான் இப்போ பாடினேன். சாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் தீயோர் என்றும் பேதமில்லாது எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் காடு, தொல்லையின்றிய தூங்கிடும் வீடு உலகினிலே இதுதான் நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே. கல்லறைக்கு போகிறதுக்குள்ள எப்போ மெதுவாக போங்க, கல்லறையில் இடம் இல்லையா? கல்லறைக்கு போகிறதுக்குள்ள நாம் எல்லோரும் சமரசம் என்கின்ற உணவை மண்ணில் காட்டவில்லை என்றாலும் கல்லறையில் சுடுகாட்டில் காட்டவில்லை என்றாலும் உள்ளத்தில் காட்டும். இந்த உள்ளத்தினுடைய இடம் ரொம்ப விசாலமானது. பல ஏக்கர், ஆயிரக்கணக்கான ஏக்கரை கொண்டு அந்த உள்ளத்தில் வைக்கலாம். இங்கே வைக்கலாம் இல்லையா? அங்கே தான் கல்லறையில் இடம் இல்லை. இன்னும் ஒரு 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 ஏக்கர் 1.5 ஏக்கர் இருக்குமா? அவ்வளோதான். ஆனால் அந்த உள்ளத்திலே எல்லோரும் ஏற்றுக்கொள்ளலாம், எல்லோரும் சகோதரர்களாக ஏற்றுக்கொள்ளலாம், எல்லோரும் நம்முடைய உறவினர்களாக ஏற்றுக்கொள்ளலாம். இதில் கிறிஸ்துவன் உயர்ந்தவன், இந்துக்கள் உயர்ந்தவர்கள், சாதியில் உயர்ந்தவர்கள் என்ன ஒன்றுமே கிடையாது. எல்லாம் ஒன்றுமே கிடையாது. நாம எல்லாம் கடவுளுடைய மக்கள் தான். கடவுள் மேலே இருக்கிறாரு, இங்கேயும் இருக்கிறார். சரி, கடவுள் மேலே இருக்கிறார், நாமெல்லாம் இங்கே இருக்கிறோம். அதான் வித்தியாசம். ஆகவே இத்தகைய ஒரு உயர்தரமான கார்மேல் அன்னையினுடைய விழாவை கொண்டாடுகின்ற நாம் அந்த மலையைப் போல, அந்த மலையில் காட்சி கொடுத்த அன்னையினுடைய அவளுடைய தனிப்பட்ட சிறப்பான ஒரு ஆளுமையைப் போல நாம் அனைவரும் வாழ கற்றுக்கொள்வோம். ஆமேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.